வணக்கம் மக்களே. ஐயருக்கு கிடைக்க போற மெகா வாய்ப்பு, கம்பீரோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன அப்படின்றத பத்தி தான் அந்த வீடியோல பார்க்க போறோம். நடப்பு ஐபிஎல் தொடர்ல பஞ்சாப் கிங்ஸ் அணியை கேப்டனா சிறப்பா வழிநடத்தியதோட பேட்ஸ்மேனாகவும் சிறப்பா விளையாடிய ஸ்ரேயாஸ் ஐயர் தற்போது இந்தியாவோட ஒயிட் பால் ஃபார்மேட்ல ஒரு வித்தியாசமான தலைவலியை உருவாக்கி இருக்காரு. இந்த வருஷம் ஐபிஎல் தொடர்ல கேப்டனா ஸ்ரேயாஸ் ஐயர் பஞ்சாப் கிங்ஸ் அணியை இறுதி போட்டிக்கு கூட்டிட்டு போனாரு. அதோட பேட்ஸ்மேனாகவும் சிறப்பாவே செயல்பட்டு ஆறுநூறுக்கும் மேற்பட்ட ரன்களை சேர்த்தாரு. களத்துல அவருடைய கேப்டன்சி மற்றும் களத்துக்கு வெளியில வீரர்களை அரவணைச்சு கொண்டுட்டு போற தன்மை, இது எல்லாத்துலயுமே சிறப்பா செயல்பட்டாரு ஸ்ரேயாஸ் ஐயர். இப்படியான நிலையில இங்கிலாந்து டெஸ்ட் தொடருக்கு ஸ்ரேயாஸ் ஐயர் பேரை தேர்வுக்குழு தேர்வு செய்யல. இதனால இந்திய டெஸ்ட் அணியில அவரை மீண்டும் உள்ள கொண்டு வர வேண்டும் அப்படின்னு பல குரல்கள் எழுந்திருக்கு. அதே சமயத்துல யாரா இருந்தாலும் நல்ல பேட்டிங் ஃபார்ம்ல இருந்தா இந்திய அணிக்குள்ள வர முடியும் அப்படின்னு கம்பீரும் தெரிவிச்சிருக்காரு. இப்போ ஒரு நாள் cricket அணியில மட்டுமே இருந்து வரக்கூடிய Shreyas Iyer T twenty cricket அணிகளிலும் இடம்பெற வேண்டும் அப்படின்னு கூறப்பட்டு வருது. அடுத்த ஆண்டு இந்தியா மற்றும் இங்கிலாந்துல டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடர் நடக்க இருக்குது அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு தென்னாப்பிரிக்காவில நடக்க இருக்கக்கூடிய ஒரு நாள் cricket உலகக்கோப்பை தொடருக்கு rohit sharma நிச்சயமா கேப்டனா தொடர்வாரா அப்படின்னு நமக்கு தெரியாது, கூற முடியாத நிலையில தான் இப்போ இருக்கு. காரணம் அவருடைய ஃபார்ம் மற்றும் உடல் தகுதி, இதெல்லாம் சரியா இருந்தா மட்டுமே அவரால தொடர முடியும். இந்த நிலையில ஸ்ரேயாஸ் ஐயர் இந்திய ஒரு நாள் அணியோட கேப்டன் போட்டியில மிகவும் முன்னணியில இருக்கிறது ரசிகர்களுக்கு மகிழ்ச்சியாகவும் இருக்குது. தற்போது இந்திய ஒரு நாள் அணிக்கு கேப்டனா கில் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா ஸ்ரேயாஸ் ஐயர் ஒரு நாள் cricket ஃபார்மேட்ல பேட்ஸ்மேனா சிறப்பா இருக்கிறதோட கேப்டனாகவும் சிறப்பா செயல்பட முடியும் அப்படின்றத நிரூபிச்சு காட்டியிருக்காரு. இதனால rohit sharma மற்றும் கில்ல நகர்த்தி வச்சுட்டு ஸ்ரேயாஸ் ஐயரை ஒரு நாள் cricket ஃபார்மேட்க்கு கேப்டனா கொண்டு வர வேண்டும் அப்படின்னு இந்திய cricket வாரியமும் அதை விரும்புறதாகவும் தகவல் வெளியாகி இருக்கு. கம்பீரும் அப்படி ஒரு பிளான்ல தான் இருக்காராம். ஏன்னா அடுத்த மூணு வேர்ல்டு கப்பையும் நாம தான் வாங்கணும் அப்படின்றதுல ரொம்ப உறுதியா இருக்காராம் கம்பீர். இப்போ டெஸ்ட் ஸ்குவாட்ல ஐயருக்கு வாய்ப்பு கொடுக்கல, அதுக்கு காரணம் கம்பீர் தானே சொல்லப்படுது. இன்னும் ஐயர் கிட்ட இருக்க மைனஸ வச்சுதான் அவருக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்ல பண்றாங்க. ஆனா கம்பீர் பிசிசிஐ கிட்ட என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, மூணு ஃபார்மேட்க்கும் மூணு கேப்டன்களை ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிருக்காரு. இப்போ டி டுவெண்ட்டிக்கு ஸ்கை இருக்காரு, டெஸ்டுக்கு கில் இருக்காரு. இப்பதான் டெஸ்ட் வேர்ல்ட் கப் அடுத்து வரப்போகுது. அப்போ அடுத்த வேர்ல்ட் கப்க்கு இன்னும் ரெண்டு வருஷம் இருக்கு. அப்போ அதுக்குள்ள கில் தலைமையில டெஸ்ட் ஸ்குவாட ஸ்ட்ராங் பண்ண போறாரு. அடுத்ததா டி டுவெண்ட்டி ஃபார்மேட்க்கு ஸ்கை இருக்காரு. அவர் இப்போ டெஸ்ட்ல ஆடுறது கிடையாது. அப்போ அவர் டி டுவெண்ட்டியை மட்டும் பாப்பாரு. இன்னொரு புறம் ஐயர் ஒரு காமான கேப்டன், ஓடிஐல நல்லவே ரன்கள் அடிப்பாரு. ரோஹித்தோட ஹெல்த் கண்டிஷன் இதெல்லாம் வச்சு அவரை தூக்கிட்டு ஐயரை கொண்டு வர பிளான் பண்றாரு. ஏற்கனவே டெஸ்ட்ல எப்படி ரோஹித்தை ரிட்டையர் ஆக வச்சாரோ அதே மாதிரி ஓடிஐலையும் ரிட்டையர் ஆக வச்சிருவாரு. அப்போ அடுத்த கேப்டன் ஐயரா தான் இருப்பாரு. அப்போ மூணு ஃபார்மேட்க்கும் மூணு கேப்டன், அதனால மூணு வேர்ல்டு கப்பையும் நாம தான் வாங்கணும் அப்படின்ற முடிவோட இருக்காரா கம்பீர். நன்றி, வணக்கம்.